தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, மக்கள் தங்கள் பாதுகாவலின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடிகளை ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடிகள் உயர ஏற்றப்படுவது போன்று இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் தூய இதயத்தையும் உம்மடியாளும் எங்கள் தாயுமாகிய தூய கன்னிமரியாளையும் பங்கின் பாதுகாவலராகிய புனித இன்னாசியாரையும் நினைவுகூர்ந்து அவர்களது முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்களாவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
புனிதரே லொயோலா இஞ்ஞாசியாரே, எங்கள் பாதுகாவலரே, நாடி வருவோர்கள் அனைவருக்கும் நன்மைகள் செய்பவரே, மாண்புயர் இறைவனின் வானோக்கி உயரும் உம் திருக்கொடி போல் எங்கள் வாழ்வும் உயராதோ. அரபிக்கடலோரம் அழகான கோவளத்தில் ஆலயம் கொண்ட எங்கள் அன்பு புனிதரே, புனித லொயோலா இஞ்ஞாசியாரே, எங்கள் பாதுகாவலரே, வாழ்க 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 வாழ்கவே.